கடவுளும் நாம் உணர்ந்தால்தான் நாம் தெரியக்கூடியவர். அந்த தத்துவத்தை தான் அந்த மாசி மாசம்னு நம்ம பார்த்தோம். மாசியில அது நான் தமிழ்ல பொதுவா நான் பார்த்தது சொல்றேன், பிரமாணம் இருக்கான்னு தெரியல. போன தடவையும் பார்த்தோம், உமான்ற பாதத்துல மா, சிவன்ல சி, மாசின்னு. இது என்னுடைய அனுமானம். மாசினா நான் பொதுவா நினைக்கிறது மாசுகளை போக்கக்கூடிய மாதம். இந்த கும்ப மாசம்னு சொல்றதுனால கும்பகம்னு சொல்லுவா. பூரகம், கும்பகம், ரேச்சகம் நம்ம பார்த்திருக்கோம். மூச்சு காற்றுல நம்ம மூச்சு இழுக்கும் பொழுது பூரகம், அப்படியே வச்சுட்டு இருக்கிறது கும்பகம், இது ரேச்சகம். இந்த கும்பகம்னா அந்த கும்பம்ன்றதால கும்பாபிஷேகம் கூட திருக்குட நன்னீராட்டுன்னு சொல்லக்கூடாது. திருக்குட நன்னீராட்டுன்றது டிரான்ஸ்லேஷன் கிடையாது, பெயர். உங்க பேர் சைலபதினா சைலபதி தான். இமயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்னு சொன்னோம்னா அர்த்தம் புரிஞ்சுக்கிறதுக்கு வேற, அந்த டேர்ம் உங்க பேர் சண்முகம்னா ஆறுமுகம்ன்றது வேற மாதிரி. கும்பாபிஷேகம்னா எங்கேயும் எங்கும் பறந்து இருக்கக்கூடிய கடவுளை ஒரு இடத்தில் நிலைநிறுத்த செய்தல் தான் கும்பாபிஷேகம்.